வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பட்டாசாலை விபத்தில் தொழிலாளர்கள் இறந்தால் அவர்களது குழந்தைகளின் உயர்கல்வி செலவை அரசே ஏற்கும். அருப்புக்கோட்டை அருகே 400 ஏக்கரில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா, வீடற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களுக்கு பயன்படாத திட்டங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் எதனை கூறுகிறார்? புழுகு மூட்டைகளை APS அவிழ்த்து விடுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை விமர்சிப்பது கேலிக்கூத்தானது என எடப்பாடி பழனிசாமி பேட்டி. அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் குறித்து ஒரே மேடையில் விவாதிக்க தயார் எனவும் சவால். கூட்டணியில் இணைவது குறித்து தவெக தலைவர் விஜய்தான் கூற வேண்டும். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு சம்மன். சென்னையில் உள்ள வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவானதாக தகவல். சென்னையில் போதைப்பொருள் விற்ற வழக்கில் கைதான துணை நடிகை சிறையில் அடைப்பு. 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் வரும் 15ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் உடலுக்கு திரையுலகினர் அஞ்சலி. இன்று காலை 10 மணிக்கு இறுதிச் சடங்கு என குடும்பத்தினர் தகவல். நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் புகழேந்தி ஆய்வு. தாமிரபரணியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுரை. வயநாடு இடைத்தேர்தலில் அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரம். பழமையான திருநெல்லி கோயிலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி வழிபாடு. லெபனானின் அல்மான் நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். 7 குழந்தைகள் உட்பட 23 பேர் உயிரிழப்பு. 34 ட்ரோன்களை கொண்டு ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உக்ரைன் நடத்திய தாக்குதல். 2 முக்கிய விமான நிலையங்கள் மூடப்பட்டதாகவும் தகவல். ஆஸ்திரேலியாவிற்கு அதன் சொந்த மண்ணில் அதிர்ச்சி அளித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி. 22 ஆண்டுகள் கழித்து ஆஸ்திரேலியாவில் ஒருநாள் தொடரை வென்று சாதனை. அமெரிக்காவின் மேஜர் லீக் கால்பந்து தொடரில் மெக்சிகோ அணி அதிர்ச்சி தோல்வி. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாமல் வெளியேறியது இன்டர் மியாமி அணி. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி. 4 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலை.
இனி விரிவான செய்திகள். பட்டாசு விபத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் உயர்கல்வி வரையிலான செலவை அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகரில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்த அவர் இலவச வீட்டுமனை பட்டா உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் அருப்புக்கோட்டை அருகே 400 ஏக்கரில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்றும் வீடற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். மக்களுக்கு பயன்படாத திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் கருணாநிதி பெயரால் செயல்படுத்தப்படும் எந்த திட்டம் மக்களுக்கு பயனில்லாதது என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பொய் சொல்லலாம், ஆனா பழனிசாமி அளவுக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் இப்போ சொல்லணும். அந்த அளவுக்கு புழுக மூட்டையை அவிழ்த்து விடுறாரு. நம்ம ஆட்சியில நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி தலைவர் கலைஞர் பேரால மக்கள் நலனுக்காக நாம் செஞ்சுட்டு வர மூலதன செலவு என்னென்ன, எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களை என்னென்ன என இதே மேடையில் என்னால் மணிக்கணக்கில் சொல்ல முடியும். நான் கேட்கிறேன், எதை நீங்க மக்களுக்கு பயன்படாத திட்டம்னு சொல்றீங்க?
இந்நிலையில் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் குறித்து ஒரே மேடையில் விவாதிக்க தயாராக இருப்பதாக EPS சவால் விடுத்துள்ளார்.
நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்தில் என்னென்ன சாதனை செய்தேன் என்று புள்ளி விவரத்தோடு துண்டு சீட்டு இல்லாமல் நான் சொல்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்தீர்கள் என்று நீங்கள் பேசுங்க. நீங்கள் போடுகின்ற மேடைக்கே நான் வர்றேன். பகிரங்கமாக மக்களிடத்தில் உங்களுடைய திட்டத்தை சொல்லுங்க, நான் எங்களுடைய திட்டத்தை சொல்றேன். மக்களே தீர்ப்பு கொடுக்கட்டும், அதுக்கு நாங்கள் தயார்.
விருதுநகர் மாவட்டத்தில் 2 நாட்கள் கள ஆய்வு பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று மதியம் முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை திரும்பினார். அப்போது அவருடன் வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் முதல்வரின் உடைமைகளை விமான நிலையத்திலிருந்து எடுத்து வந்ததில் அதில் ஒரு கைப்பை மாறியிருந்தது தெரியவந்தது. உடனே விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து மாற்றி எடுத்து வரப்பட்ட கைப்பையை உரிய நபரிடம் ஒப்படைத்ததுடன் முதல்வரின் கைப்பையையும் எடுத்து வந்தனர். இந்த சம்பவத்தால் சென்னை விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இலங்கை பல்கலைக்கழகங்களில் தமிழ் கற்கும் மாணவர்களுக்கு தங்கப் பதக்கமும் ரொக்க பரிசும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இலங்கை தெற்கு பகுதியில் உள்ள சபரகமுவ பல்கலைக்கழகத்தில் ஹிந்தியில் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் மற்றும் 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். பணிமூப்பு அடிப்படையிலான பட்டியல் வந்தவுடன் தலைமை ஆசிரியர் பணி நிரப்பப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த தகவலை வெளியிட்டார். மேலும் பகுதி நேர ஆசிரியர்கள் படிப்படியாக நிரந்தரம் செய்யப்படுவார்கள் எனவும் உறுதியளித்தார்.
உயர்நீதிமன்ற ஆய்வை தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து நெல்லை மாநகராட்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. போர்க்கால அடிப்படையில் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் புகழேந்தி உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழிவுகளை தாமிரபரணி ஆற்றில் விடும் வர்த்தக கட்டடங்கள் மீது அபராதம் உட்பட பல்வேறு தீவிர நடவடிக்கை எடுத்தல், கழிவுநீர் கலப்பதை தடுக்க நடைபெறும் பணிகளை விரைவுபடுத்துதல் போன்ற கருத்துகள் நீதிபதிகளிடம் உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் வரும் 15ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்ற EPS ஒத்த கருத்துடைய கட்சிகளை இணைத்து திமுக அரசை அகற்ற வேண்டும் என்பது நிலைப்பாடு என்று கூறினார்.
அதிமுக வரது பொறுத்த வரைக்கும் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இந்த லஞ்ச லாவண்யமில்லை இந்த அரசை மக்களோட ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இதனிடையே அதிமுக தேமுதிக கூட்டணியில் இணைவது குறித்து தவெக தலைவர் விஜய்தான் விளக்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
விஜய் குறித்து நிலைப்பாடை நீங்கள் விஜயிடம்தான் கேட்க வேண்டும். அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய வியூகம் என்ன, அவர் கூட்டணியா இல்லையா என்ற கருத்துக்களுக்கு பதில் அளிக்க வேண்டியவர் விஜய் அவர்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக நான் பதிய வைக்கிறேன்.
விஜய பிரபாகரனுக்கு கட்சி பதவி வழங்குவது தொடர்பான கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த பிரேமலதா அடுத்த பொதுக்குழுவில் அது குறித்து முடிவெடுத்து அறிவிக்கப்படும் என்று கூறினார். டெல்லி செங்கோட்டையைப் போல சென்னை ஜார்ஜ் கோட்டையிலும் பாஜக சார்பில் கொடியேற்ற வேண்டும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தொண்டர்களிடம் சூளுரைத்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்ற பாஜக தேர்தல் குழு பயிலரங்கத்தில் பேசிய அவர், பாஜக தான் இந்தியாவை மூன்றாவது முறையாக சிறப்பாக ஆண்டு வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தெலுங்கு மக்கள் குறித்த சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் நடிகை கஸ்தூரிக்கு சென்னை எழும்பூர் போலீசார் சம்மன் வழங்கியுள்ளனர். இவ்வழக்கு தொடர்பாக கஸ்தூரியிடம் சம்மன் அளிப்பதற்காக போலீசார் போயஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றபோது கதவு பூட்டப்பட்டிருந்துள்ளது. அவரது செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் என வந்துள்ளது. இதனால் தலைமறைவான கஸ்தூரியை போலீசார் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னையில் போதைப் பொருள் விற்றதாக கைது செய்யப்பட்ட துணை நடிகை மீனா புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. அண்ணா சாலையில் 5 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருட்களுடன் நின்று கொண்டிருந்த போது துணை நடிகை மீனா கைது செய்யப்பட்டார். வயநாடு இடைத்தேர்தலில் அரசியல் தலைவர்கள் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் பழமையான திருநெல்வேலி கோயிலில் பிரியங்கா காந்தி சாமி தரிசனம் செய்தார். மகாவிஷ்ணு வயநாட்டு மக்களை எப்போதும் பாதுகாத்து அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் தருவாயாக என்று மலையாளத்தில் அவர் வேண்டிக் கொண்டார்.
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பாஜக வெளியிட்டுள்ளது. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரே கட்டமாக வரும் 20ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதில் விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய்க்கு பதிலாக 2100 ரூபாய் வழங்கப்படும், 25 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் பாபா சித்திக் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த கொலை வழக்கு தொடர்பாக லாரன்ஸ் பிஷ்னோய் உட்பட 18 பேரை மும்பை போலீசார் ஏற்கனவே கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளியான சிவகுமார் மற்றும் அவரது உதவியாளர் பிடிபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து நேபாளம் தப்பிப்போவதாக இருந்த நிலையில் உத்தரப்பிரதேச போலீசாரின் உதவியுடன் மும்பை போலீசார் கைது செய்துள்ளனர். மறைந்த நடிகர் டெல்லி கணேஷின் உடல் சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் திரையுலகினர் பலரும் அஞ்சலி செலுத்தினர். இன்று காலை 10 மணிக்கு இறுதிச் சடங்கு நடைபெறும் என டெல்லி கணேஷின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே டெல்லி கணேஷ் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். குறை கூற முடியாத அளவிற்கு நடிப்பு திறமையால் ஆசிர்வதிக்கப்பட்டவர் என அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழனின் 1039வது சதய விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி 1039 நாட்டிய மாணவ மாணவிகள் கோலாட்டம், கும்மி, குச்சிப்புடி உள்ளிட்ட பல வகையான நடனங்களை ஆடி ராஜராஜ சோழனின் பெருமையை பறைசாற்றினர். தஞ்சை பெரிய கோயிலில் நடைபெற்ற இந்த நடன நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். லெபனானில் அல்மாட் நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 7 குழந்தைகள் உட்பட 23 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அல்மாட் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 23 பேர் உயிரிழந்தனர், 6 பேர் படுகாயமடைந்தனர். இடிபாடுகள் அகற்றப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 2 முக்கிய விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. மொத்தம் 34 ட்ரோன்களை கொண்டு உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 12 ட்ரோன்கள் வழியிலேயே அழிக்கப்பட்டதாக ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து டொமோடேடோவா மற்றும் சுகோவா ஆகிய விமான நிலையங்கள் மூடப்பட்டு கடும் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய கிரிக்கெட் அணி மும்பையிலிருந்து ஆஸ்திரேலியா புறப்பட்டு சென்றது. இந்திய ஆஸ்திரேலியா இடையிலான 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடர் வரும் 22ஆம் தேதி தொடங்க உள்ளது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் தொடரின் 6வது சுற்றில் எதிர்த்து விளையாடிய அரவிந்த் சிதம்பரத்திடம் முன்னணி வீரர் அர்ஜுன் எரிகேசி அதிர்ச்சி தோல்வியடைந்தார். 7 சுற்றுகள் கொண்ட இந்த தொடரில் 6 சுற்றுகளின் முடிவில் அர்ஜுன் எரிகேசி 4 புள்ளிகளுடன் முதலிடத்தில் தொடர்கிறார். சேலஞ்சர்ஸ் பிரிவில் பிரணவ் 5 புள்ளிகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறார். தொடரின் கடைசி நாளான இன்று கடைசி மற்றும் 7வது சுற்று போட்டிகள் நடைபெறுகின்றன.
22 ஆண்டுகள் கழித்து ஆஸ்திரேலியாவில் ஒருநாள் தொடரை வென்று பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி சாதனை படைத்துள்ளது. ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி பெர்த் நகரில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா 140 ரன்களில் சுருண்டது. பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் 8 விக்கெட்கள் வித்தியாசத்தில் வென்று தொடரையும் கைப்பற்றியது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றது. குபெர்காவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 6 விக்கெட்கள் இழப்பிற்கு 124 ரன்கள் மட்டுமே எடுத்தது. பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் 4 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பட்டாசாலை விபத்தில் தொழிலாளர்கள் இறந்தால் அவர்களது குழந்தைகளின் உயர்கல்வி செலவை அரசே ஏற்கும். அருப்புக்கோட்டை அருகே 400 ஏக்கரில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா, வீடற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களுக்கு பயன்படாத திட்டங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் எதனை கூறுகிறார்? புழுகு மூட்டைகளை APS அவிழ்த்து விடுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை விமர்சிப்பது கேலிக்கூத்தானது என எடப்பாடி பழனிசாமி பேட்டி. அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் குறித்து ஒரே மேடையில் விவாதிக்க தயார் எனவும் சவால். கூட்டணியில் இணைவது குறித்து தவெக தலைவர் விஜய்தான் கூற வேண்டும். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு சம்மன். சென்னையில் உள்ள வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவானதாக தகவல். சென்னையில் போதைப்பொருள் விற்ற வழக்கில் கைதான துணை நடிகை சிறையில் அடைப்பு. 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் வரும் 15ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் உடலுக்கு திரையுலகினர் அஞ்சலி. இன்று காலை 10 மணிக்கு இறுதிச் சடங்கு என குடும்பத்தினர் தகவல். நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் புகழேந்தி ஆய்வு. தாமிரபரணியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுரை. வயநாடு இடைத்தேர்தலில் அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரம். பழமையான திருநெல்லி கோயிலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி வழிபாடு. லெபனானின் அல்மாட் நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். 7 குழந்தைகள் உட்பட 23 பேர் உயிரிழப்பு. 34 ட்ரோன்களை கொண்டு ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உக்ரைன் நடத்திய தாக்குதல். 2 முக்கிய விமான நிலையங்கள் மூடப்பட்டதாகவும் தகவல். ஆஸ்திரேலியாவிற்கு அதன் சொந்த மண்ணில் அதிர்ச்சி அளித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி. 22 ஆண்டுகள் கழித்து ஆஸ்திரேலியாவில் ஒருநாள் தொடரை வென்று சாதனை.
அமெரிக்காவின் மேஜர் லீக் கால்பந்து தொடரில் மெஸ்ஸி அணி அதிர்ச்சி தோல்வி. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாமல் வெளியேறியது இன்டர் மியாமி அணி. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி. 4 போட்டிகள் கொண்ட தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலை. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.